நீ ரீதியாக இருக்கக்கூடிய தலைவர் அனிரனை சொல்லிவிட்டு இது தொடர்பிலே என்னென்ன விடயங்கள் இவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள் முன்னேற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது அரசாங்கத்தினுடைய தற்போதைய நிலவரம் என்ன என்பது தொடர்பிலே நாங்கள் இப்பொழுது அவரிடம் விடவிடாமல் பண்ணுங்கள் நான் அங்கை வழங்கிப்பட்டவர் என்னுடைய தலைவர் அமைப்பேன் கடந்த ஐந்து வருடங்களாக ஐந்து வருடங்களையும் தாண்டி தற்போது வாரங்களில் பாடசாலைகளில் ஆசிரியர்கள் விட்டிடங்கள் மிகுதியாக காணப்பட்டுள்ளது அப்படி இருந்த போதிலும் ஆசிரியர்களை நியமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்போது இருந்த அரசாங்கத்தில் இருந்தது காரணம் நாட்டிலே நாட்டிலே உலுக்கிய நோய்கள் அது மாத்திரமல்ல பல விடயங்கள் அது ஒரு ஒரு நியமனத்தை வழங்குவதற்கு சவாலாக அமைந்திருந்தது அதன் காரணமாக கடந்த அரசாங்கம் ஐம்பத்தி மூவாயிரம் பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கியிருந்தது அவர்கள் அந்த அந்தந்த பிரதேச செயலகங்களில் இணைக்கப்பட்டிருந்தார்கள் அதன் அடிப்படையில் ஆசிரியர் பெற்றிடங்கள் நாடலாவிய ரீதியாக நிலவியது அதனை நிவர்த்தி செய்வதற்காக இவர்களை அன்று ஒரு நேர்முகத் தேர்வின் ஊடாகவும் பிரியோக பரட்சியின் ஊடாகவும் கல்வி வலயங்களில் இருக்கின்றவர்கள் ஒரு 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 நிதானமான முறையில் ஒரு தேர்வினை ஒன்றை வைத்து இவர்களை அவர்களுடைய பாடத்திற்கு ஏற்ற வகையில் பாடசாலைகளை நியமித்திருந்தார்கள் அந்த நியமித்து வரை ஐந்து வருடங்களையும் தாண்டிய அடிப்படையில் ஒரு பாடசாலைகளில் ஒரு ஆசிரியர் எவ்வாறு கடமைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்று இவர்களும் தங்களுடைய கடமைகளை ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இவர்கள் பல தூர பிரதேசங்களில் கஷ்ட பிரதேசங்களில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு ஆசிரியருக்கு வழங்கப்படுகின்ற எந்த ஒரு சலுகைகளும் இவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை உதாரணமாக சொன்னால் விடுமுறை காலங்களில் கூட இவர்கள் குறித்த பாடசாலைக்கு ஏழரைக்கு சென்று மூன்றே கால் வரையும் ஒருவரும் இல்லாத நேரத்தில் கூட அவருடைய கைய பிங்கர் பிரிண்டை வைத்துக் கொண்டும் அவர்கள் பாடசாலையில் தரித்திருக்க வேண்டிய நிலவரம் அதேவேளை தூர பிரதேசங்கள் கசி பிரதேசங்களுக்கு ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகின்ற எந்த ஒரு சலுகைகளும் குறிப்பாக அதற்குரிய பணம் கூட அதற்குரிய சம்பளம் கூட இவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை அப்படியான ஒரு சூழ்நிலைகளில் ஐந்து வருடங்களை தாண்டி அடிப்படையில்

நாடலாக இருக்கிறதை பார்த்து பெரும்பாலும் தமிழ் மொழி பேசுகிற பட்டதாரிகள் தான் இங்கே இருக்கிறீங்க மற்றைய நாடு தழுவிய இதில் மற்ற மாவட்டங்களில் உங்களுக்கான ஆதரவு இல்லை எங்களை பொறுத்தமட்டில் மட்டும் இலங்கை பூராக கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி நூறு பேர் பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற ஆசிரியர் அபிவிருத்தி சுற்றுலாக இருக்கின்றார்கள் கடந்த எட்டாம் தேதி ஜனாதிபதி செயலகத்துக்கு மாத்திரமல்ல கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து பொதுவான இடங்களிலும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் ஆரம்பித்திருந்தோம் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்தினை ஆரம்பித்து எட்டாம் தேதி தொடக்கம் கொழும்பு புறக்கோட்டை புகையிர நிலையத்துக்கு முன்பாக நாடு தழுவிய ரீதியாக முறையில் மாகாணங்களுக்கு மாகாணங்கள் அடிப்படையில் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தினை சத்தியாக போராட்டத்தில் தொடர்ச்சியான முறையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்